எல்லோருக்கும் நமஸ்காரங்கள்.
வணக்கம் வணக்கம். இப்பொழுது இங்கே எட்மண்டன் நகரில் நடக்கக்கூடிய இந்த அருள்மிகு மகா கணபதி ஆலய மகா கும்பாபிஷேகத்திற்காக பிரத்யேகமாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய டொரண்டோ மாநகரிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து சிவாச்சாரியார்களில் பிரதம சிவாச்சாரியார் இப்பொழுது பேசுவார். ஆனால்.
எனது பெயர் சோமசுந்தர சுரேந்திர குருக்கள். எனது பெயர் சுரேந்திர குருக்கள். எனது தகப்பனாரின் பெயர் சோமசுந்தர குருக்கள். இன்றைய தினம் இப்பொழுது காலை ஆறு மணி முதல் இந்த புனராவர்த்தன பிரதிஷ்டா கும்பாபிஷேகமானது ஆரம்பித்து நிகழப்பெற இருக்கின்றன. தொடர்ந்து ஆச்சாரிய விநாயக பூஜையுடன் ஆரம்பித்து ஆச்சாரிய வந்தனத்துடன் தொடர்ந்து யாக பூஜை நடைபெற்று இப்பொழுது பஞ்சகுண்ட யாகம் ஆரம்பித்து ஆரம்பிக்க இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பூர்ணாகுதி நடைபெற்று சதுர்வேத பாராயணத்துடன் தொடர்ந்து பிரதான கும்பங்களும் ஸ்தூபி கும்பங்களும் உத்தாவனப்படுத்தி வீதி பிரதட்சணமாக வருகை தந்து சரியாக காலை ஒன்பதரை மணி அளவிலே ஸ்தூபி அபிஷேகங்கள் பிரதான ஸ்தூபிக்கு அபிஷேகம் நிகழப்பெற்று தொடர்ந்து சரியாக பத்தரை மணிக்கு மூலாலய கும்பாபிஷேகமானது நிகழப்பெற இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் கும்பாபிஷேகத்திலேயே நானும் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. இப்பொழுது பன்னிரெண்டாம் ஆண்டு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகாக இந்த புனராவர்த்தன பஞ்சகுண்ட பட்ச கும்பாபிஷேகத்திலே கலந்து கொள்வதிலே எம்பெருமானுடைய ஆசிகளுடன் மிகவும் நிறைவாக இருக்கின்றது. எம்பெருமானின் அருள் எங்கெங்கும் வியாபித்திருக்க வேண்டும். உலக நாட்டிலே எல்லாரும் நிம்மதியாகவும் சுபீட்சமாகவும் வாழ வேண்டும். எதுவித யுத்த பயங்களோ மனப்பயங்களோ மனக்லேசங்கள் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாகவும் நீண்ட ஆயுளுடனும் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல எட்மண்டன் மகாகணபதி விநாயகரை வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
அவரைத் தொடர்ந்து ஆலய குரு சிவாச்சாரியார் கமலேஸ்வர குருக்கள்.
எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் திருவருள் துணை கொண்டு எட்மண்டன் மாநகரிலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற எல்லாம் வல்ல மகாகணபதி விநாயகப் பெருமானுடைய மகா கும்பாபிஷேகமானது பஞ்சகுண்டங்களோடு கூடிய மகாஜாகமாக நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் ஆனி மாதம் அஸ்த நட்சத்திரமும் சுக்லபக்ஷ சப்தமி திதியும் சிம்ஹ லக்னமும் கூடிய சுபமுகூர்த்த வேளையிலே எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த மகா கும்பாபிஷேகத்தின் பலனாக இந்த உலகத்திலே வாழ்கின்ற எல்லா ஜீவராசிகளும் எல்லா மனிதர்களும் எல்லா விதமான செல்வங்களும் பெற்று நூடூழி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு என்றென்றுமே விநாயகர் துணை கொண்டு நான் விடைபெறுகிறேன். நம பார்வதி பதரே ஹர ஹர மகாதேவா. சிவஸ்ரீ கமலேஸ்வர குருக்கள் சர்வசாதகம்.